அமெரிக்காவில் இந்திய நிறுவனங்களின் வேலைவாய்ப்புக்கான ஹெச் ஒன்று பி விசா, கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும் போது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் குறைந்த எண்ணிக்கையில் மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் செயல்படும் தொழில்நுட்ப நிறுவனங்கள், தங்களுக்கு தேவையான தொழில் வல்லுனர்களை சிறப்பு விசா மூலம் வேலைக்கு அமர்த்திக் கொள்கின்றனர். முன்பு, இந்த விசாவுக்கு அமெரிக்க அரசிடம் அனுமதி பெற்றால் போதும் என்ற நடைமுறை இருந்தது. ஆயிரம் டாலர்களுக்கு குறைவான கட்டணத்தை மட்டும் அரசுக்கு செலுத்திவிட்டால் போதும். இதன் மூலம், இந்திய தொழில் நுட்ப வல்லுனர்கள் ஏராளமான பேர் அமெரிக்காவில் வேலை பார்த்து வருகின்றனர். ஆனால், கடந்த செப். முதலாம் தேதி முதல் ஆண்டுக்கு ஒரு லட்சம் டாலர் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அதுமட்டுமில்லாமல், இந்த விசாவுக்கு விண்ணப்பிக்க பல்வேறு கட்டுப்பாடுகள் மற்றும் விதிகளும் வகுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில், அமெரிக்காவில் செயல்பட்டு வரும் இந்திய நிறுவனங்கள் தேர்வு செய்யும் ஊழியர்களுக்கு, கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும் போது இந்தாண்டு குறைந்த அளவிலான ஹெச் ஒன்று பி விசாக்கள் மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்க கொள்கைக்கான தேசிய அறக்கட்டளை என் எஃப் ஏ பி வெளியிட்ட அறிக்கையில், இந்தியாவை தலைமையிடமாகக் கொண்ட முதல் ஏழு ஐடி நிறுவனங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் புதிய வேலைவாய்ப்புக்கான நாலாயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று ஹெச் ஒன்று பி விண்ணப்பங்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஐ விட எழுபது சதவீதமும், இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டை விட முப்பத்தேழு சதவீதமும் குறைவாகும். தொடர்ச்சியாக அதிகளவில் ஹெச் ஒன்று பி விசா ஒப்புதல்களை பெறும் முதல் ஐந்து இடங்களில் உள்ள ஒரே இந்திய ஐடி நிறுவனம் டிசிஎஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும், டிசிஎஸ்ஸின் விண்ணப்பங்கள் நிராகரிப்பு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் நான்கு சதவீதத்தில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இந்தாண்டில் மட்டும் டிசிஎஸ் நிறுவனத்தின் பணி நீட்டிப்புக்கான ஐயாயிரத்து இருநூற்று தொண்ணூற்று மூன்று ஹெச் ஒன்று பி விசா விண்ணப்பங்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நிதியாண்டில், புதிய வேலைவாய்ப்புக்காக அதிக ஹெச் ஒன்று பி விசா விண்ணப்பங்களை பெற்ற முதல் இருபத்தைந்து நிறுவனங்களில் மூன்று இந்திய நிறுவனங்கள் மட்டுமே இடம் பிடித்துள்ளன. செயற்கை நுண்ணறிவை மேம்படுத்த பில்லியன் கணக்கான டாலர்களை முதலீடு செய்துள்ள அமெரிக்க நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது, இந்திய ஐடி நிறுவனங்கள் குறைவான ஹெச் ஒன்று பி விசாக்களை மட்டுமே பெறுகின்றன. புதிய வேலைவாய்ப்புக்கான ஹெச் ஒன்று பி விசாக்கான அனுமதியை பெற்ற முதல் நான்கு இடங்களையும் அமெரிக்க நிறுவனங்களே பிடித்துள்ளன. அமேசான் நாலாயிரத்து அறுநூற்று நாற்பத்து நான்கு, மெட்டா ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து, மைக்ரோசாப்ட் ஆயிரத்து முன்னூற்று தொண்ணூற்று நான்கு, கூகுள் ஆயிரத்து ஐம்பது ஆகியவை உள்ளன.
பணி நீட்டிப்புக்கான ஹெச் ஒன்று பி விசாக்களை அதிகம் பெற்றதில், அமேசான் பதினான்கு ஆயிரத்து ஐநூற்று முப்பத்திரண்டு முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து டிசிஎஸ் ஐயாயிரத்து இருநூற்று தொண்ணூற்று மூன்று, மைக்ரோசாப்ட் நாலாயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்று, மெட்டா நாலாயிரத்து எழுநூற்று நாற்பது, ஆப்பிள் நாலாயிரத்து அறுநூற்று பத்து மற்றும் கூகுள் நாலாயிரத்து ஐநூற்று ஒன்பது உள்ளன.